நான் என்ன கேக்குறா என்னுடைய உரிமை தானே கேக்குற விட்டு பிச்சை கேட்கல நான் வந்து எனக்கு ஒரு உரிமை இருக்கு நான் தர்காவுக்கு போனா மதுரைக்கு வந்து தர்காவுக்கு போக கூடாது என பிரச்சனை வந்துடும் மக்கள் நிறைய இருக்கிறாங்க முன்னெச்சரிக்கை கைது மதுரையில இருந்து நத்தத்துக்கு போன வாரம் வந்த வக்பு திருத்தம் சட்ட மீட்டிங் பேசுறதுக்கு ஐயோ போயிடாதீங்க ஏன் அங்க மக்கள் நிறைய இருக்கிறாங்க கைது இப்ப கள்ளழகர் ஆட்சியில் இறங்குறாங்க அந்த நிகழ்ச்சியில ஒரு மத நல்லிணக்கத்திற்காக போவோம் கவர்மெண்ட் வந்து ஏதோ எதிரி மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க இந்து முஸ்லீம்களுக்கு நாங்க இல்ல இஸ்லாமியர்கள நானே கள்ளனகருக்கு போறேன் பிஜேபி நேஷனல் செக்ரட்டரி போனா அது ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்குன்னு போனா ஐயோ அங்க மக்கள் அதிகமா இருக்கிறாங்க முன்னெச்சரிக்கை நாங்க தடுப்போம் அப்படின்னா எதுக்கு விடுவீங்க வேறொரு பிராயம் பிஜேபி ல இருக்கிறதுனால என்ன தர்காவுக்கு விட மாட்டீங்க கைது பண்ணுவீங்க மசூதிக்கு விட மாட்டீங்க கைது பண்ணுவீங்க கல்லலகர ஆற்றல மத மாட்டீங்க கைது பொதுக்கூட்டம் முறைய அனுமதி வாங்கி அதுக்கு போவோம் விடுவீங்களா எல்லாத்துக்குமே இந்த தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லையா குறிப்பா மதுரை மாவட்டத்தில் என்ன ஒரே டெரரிஸ்ட் அதிகமா இருக்கிறாங்களா உங்களால் கட்டுப்படுத்த முடியல காவல்துறையினால இந்த கேள்வி கேட்டா நான் கேள்வி தானே பாதிக்கப்படுது அடக்குமுறையை தொடுக்குறீங்க

என்ன ஒரு பிஜேபி ஒரு நிர்வாகியா இருந்தா இஸ்லாமியா இருந்தா விடவே மாட்டீங்க திமுக திமுக இருக்கிறாங்க எத்தனை இஸ்லாமியர் எத்தனை வந்துட்டாங்க அவங்க பிஜேபி வந்து பெரிய அந்த அரசுக்கு நான் காவல்துறை வந்து உங்கள்ட்ட பேசுறேன்னு நீங்க எனக்கு ஏதாவது முன் சார் உங்களுக்கு ஏதாவது பகை இருக்கா உங்க மேல அதிகாரி சொல்றாங்க அதை எனக்கு எந்த கோபமும் இல்ல இந்த ஆட்சி ஐயா ஸ்டாலினுக்கு நம்ம கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா இப்படியே ஒரு குடிமகனுடைய உரிமையை படிச்சுக்கிட்டே இருப்பாரா இன்ஸ்பெக்டர் மேடம் ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா கேட்கிற எந்த கேள்விக்கும் மலையில் சொல்ல மாட்டீங்க ஏதாவது ரகசியமா பேசுவா ரகசியமா பேச கள்ளக்கடத்துல வியாபாரம் நம்ம பண்றோம் ஏன் உரிமையை கேட்கிறேன் இந்த அடிப்படையில நீங்க போனா பிரச்சனை வரும் இல்ல கலவரம் வரும் நீங்க இதுக்கு முன்னால கடந்த காலத்துல இந்த மாதிரி இந்து மக்களுக்கு நீங்க வந்து புண்பட்டு இருக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க ஆட்சியாளர் நிகழ்ச்சிக்கு போனா ஒட்டுமொத்த இந்துக்கள் வரவே இருப்பாங்க இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த அளவுக்கு இந்து மக்களுடைய நேசம் இருக்கு இஸ்லாமியர் விட்ட ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி இந்துக்களுக்கு மத்தியில் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தணும் பார்த்தா பெரிய கேர வந்து திமுக ஆட்சியில காவல்துறையை வச்சு நீங்க மறக்கணாருன்னா ஐயா ஸ்டாலின் நான் என்னதான் சொல்றது ஏதாவது சொல்லுங்க நீங்க நான் கேட்கிற ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க நான் நான் வந்து சட்டத்தின் அடிப்படையில் கேள்வி கேட்கிறேன் நான் சட்டம் படிச்சவன் நான் அதனால உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன் சட்டம் படிச்ச எனக்கே இவ்வளவு அடக்கம் ஒரு சாதாரண குடிமக்களுக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் என்ன நிலைமை இருக்கும்

தலைநகர் ஆட்சியில் இருந்த கூட்டப்பட்டு நடக்குது சார் அதுல ஒரே ஒரே நேரத்தில் கும்பமேளாவில் ஒரே நேரத்தில் நாற்பது லட்சம் பேர் இருந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன் நாற்பது லட்சம் பேர் இருந்த கும்பமேளாவில் என்ன பாதுகாப்பா உத்தரப்பிரதேச அரசு கொண்டுட்டு போய் கொண்டு ரெண்டு மேலா கூட்டிட்டு ஏழு லட்சம் அதனால எங்களால அப்படின்னு பண்றோம்னா இந்த சரியா நீங்க ஆற்றுல இறங்குறாரு அதனால வந்து கூட்டம் அதிகமா இருக்கு அவருக்கு போய் அவர் வந்து ஜியாத் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு பிறகு அவருடைய கன்னியாகுமரியில அங்கேயும் இதே கோவில் நிகழ்ச்சிக்கு தான் போறாரு அப்படின்னு கேட்டு அது கமிஷனர் மாட்டாரு சரி விட்டாரு நான் சந்தோஷப்படுறேன் கமிஷனுக்கு நான் நேரத்தை அதாவது ஒரு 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 குடிமகனுடைய வழியை கூட இந்த திமுக ஆட்சியில தெரியப்படுத்தக்கூடாது காவல்துறை அவ்வளவு அடக்குமுறை கொடுக்கீங்களா சார் உங்க காவல்துறை மேல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல சார்

தமிழக மக்களுக்கு தெரியட்டும் ஒரு வேலுறுப்பாக மத நல்லிணக்கத்திற்காக இவ்வளவு பண்ணா கூட இந்த திமுக ஆட்சியில ஸ்டாலின் அரசு இவ்வளவு என்ன நெருக்கடி கொடுக்குது காவல்துறை இவ்வளவு பேர் பாதுகாப்பு என்ன வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு வர முடியும் ஒரு டெம்போ டிராவலர் மளுக்கு போலீஸ் வருவீங்க

திமுக வந்து எப்ப பார்த்தோம் ஒரு நாடகம் நாடுதுன்னு என்ன சார் இது காவல்துறை வந்து என்னை மாதிரி மதிச்சு என்னை மாதிரி வந்து சப்போர்ட் பண்ண ஒரு ஆலை கிடையாது உங்களுடைய பணி உயர்வுக்கு நான் தான் பேசிருக்கேன் ஐயா சாலின் வாக்குறுதி கொடுத்தாரு காவல்துறைக்கு நான் வந்ததுமே பத்து வருஷம் இருக்கிற கிரேட் ஒன்னு கிரேட் டூ இல்ல ஏழு வருஷத்துலயும் நான் பணி உயர்வு கொடுப்பேன் கொடுத்தாரு அவரு காவல்துறைக்கே அவர் அல்லது தான் கொடுத்தாரு மற்ற விட சம்பள உயர்வு வேணும்னு நான் தான் பேசினேன் சட்டமன்றத்துல காவல்துறையுடைய மானிய குறிக்க நடந்துச்சு இல்ல சட்டமன்றத்தில் காவல்துறை மானிய குரிக்கை நடந்தது நான்தான் முதல ஒரு குறிக்க வச்சேன் நீங்க எல்லாரும் எடுத்ததுக்கு இல்ல அண்டை மாநிலத்தை பாருங்கள் தமிழகம் முன்னேறு சொல்றியப்பா கேரளாவில காவல்துறையில எவ்வளவு சம்பளம் குடுக்குறாங்க ஆந்திரால எவ்வளவு சம்பளம் குடுக்கறாங்க தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் வந்து நீங்க இப்படி பண்றீங்க கேரளால ஒரு ஹெட் கான்ஸ்டேபிளுக்கு இருக்கிற சம்பளம் இங்க ஒரு எஸ்ஐக்கு கிடைக்குது அப்ப அப்போ போலீஸையும் சேர்ந்துதானே நசுக்கிறாரு உங்க உரிமைக்காரும் சேர்த்து தானே பேசிட்டு இருக்கேன் காவல்துறை எனக்கு எந்த ஒரு விருப்பம் கிடையாது நான் மீது அன்பு வச்சிருக்கேன் உங்க பணிகள் என் என்னுடைய உரிமை பறிக்கப்படுது என்னுடைய கவலை அதை தமிழக மக்களுக்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் கொண்டு போகணும் அதுக்காக நான் வந்து உட்கார்ந்து இருக்கிறேன் தமிழ்நாட்டில் கள்ளழகருடைய ஆற்றில் இறங்குவத ஒரு மத நிலக்கத்திற்காக பாஜக வேலூர் இப்ராஹிம் போனா கைது மதரசாவுக்கு போனா கைது தர்காவுக்கு போனா கைது மசூதிக்கு போனா கைது எங்க கட்சி முறைய அனுமதி வாங்கி கூட்டம் நடத்தினா வப்பு சட்ட மசோதா விவரிக்கிறதுக்கு அதுக்கு கைது எதுக்குதான் என்ன விடுவீங்க சார் இந்த ஏன்னா ஒரு ஆட்சிக்காக இவ்வளவு ஒரு தனி மனிதனுடைய உரிமையை படிப்பீங்களா சார் இப்போ என் வீட்டு வாசல்ல என் கட்சி நிர்வாகி வீட்டு வாசல்ல நான் கூடாது உட்காந்து சாலையை மறிச்சேன்னா சட்டம் ழுவுக்கு ஏதாவது கேடு விடுவிச்சேன்னா போக்குவரத்துக்கு ஏதாவது என்னால பாதிப்பு இருக்கா எவ்வளவு வேதனை சார் எனக்கு நான் எவ்வளவு என்னன்னா என்னன்னா செய்யறதுன்னு தெரியல இந்த பாஜகவுல ஒரு இஸ்லாமியர் இருப்பதற்கு இவ்வளவு கொடுமை அனுபவிக்கணும்னு திமுக இங்க சொல்லித்